அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. நாளைய தினம் ஆடி மாதத்தோட முதல் நாளுங்க, புதன்கிழமை பதினேழு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. நாளை காலை நீங்கள் எழுந்ததும் உங்களுடைய நிலைவாசல்ல ஏற்ற வேண்டிய முக்கியமான ஒரு தீபம் என்ன அப்படிங்கிறது தான் இந்த பதிவில் நான் உங்ககிட்ட பகிர்ந்துக்க போகிறேன். இந்த பதிவை தயவு செஞ்சு யாருமே வேலை இருக்குதுன்ட்டு ஸ்கிப் பண்ணிடாதீங்க. ஏன்னா இதில் முக்கியமான விஷயங்கள் பல விஷயங்கள் இருக்குது. இந்த ஒரு தீபத்தை நாளைய தினம் நீங்கள் ஏற்றுவதால அம்பாளோட அருள் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். நீங்கள் என்ன வேண்டுதல் வச்சுட்டு ந இந்த தீபத்தை உங்கள் நிலைவாசல்ல ஏத்தனாலும் நிச்சயமாக இந்த மாதம் முழுவதும் உங்கள் கடன் சுமை தீருவதற்கான ஒரு புதிய வழி கூட பிறக்குங்க. நீங்கள் வந்து ஆச்சரியப்படாமல் இப்போ நம்ம சொல்லக்கூடியதை மட்டும் நாளைக்கு நீங்கள் செஞ்சு பாருங்க. நிச்சயமாக இந்த ஆடி முப்பத்தொன்னுக்குள்ளார ஒரு பெரிய தொகை உங்கள் கைக்கு வந்து சேரும். நீங்கள் எந்த இடத்துல எதிர்பார்த்துட்டு இருக்கீங்களோ அந்த இடத்துல இருந்து ஒரு பெரிய தொகை வரும். உங்களுடைய கடன் சுமை எல்லாம் தீரும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து எல்லாம் விலகுவதை நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம். அதற்கு முக்கியமான தேவையான ஒரு பொருளை தான் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறீங்க. இந்த வேப்பிலை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். நாளைக்கு இந்த ஒரு பொருளை எக்காரணத்துக்காகவும் நீங்கள் பயன்படுத்தாமல் விட்டுடாதீங்க. நம்ம சேனல்லே நான் ரெண்டு மூணு பதிவுகள் கொடுத்துருக்குறேன். எல்லாத்துலேயுமே வேப்பிலையை பயன்படுத்தி தான் நான் வந்து செஞ்சுருக்கிறேன். அதனால நீங்களும் நாளைக்கு அவசியம் ஒரு கொத்து வேப்பிலையை உங்களுடைய நிலைவாசல்லையாவது சொருகி வைங்க. ஏன்னா நிறைய பேர் வேலைக்கு போவீங்க, இந்த பதிவை சரியான நேரத்தில் பார்த்துருக்க மாட்டீங்க. நீங்கள் இதை தாமதமாக பார்த்தா கூட நாளைக்கு நீங்கள் ஒரு கொத்து வேப்பிலையை உங்கள் நிலைவாசல்லையும் உங்களுடைய பூஜை அறையில் இருக்கக்கூடிய அம்பாள் படத்துக்கிட்டையும் இதை நீங்கள் வந்து அவசியம் வைக்கணுங்க. அதனால தான் இந்த பதிவை நீங்கள் பார்த்த கையோட எல்லாருக்குமே இதை ஷேர் பண்ணி விடுங்க. ஸோ that நிறைய பேர் இதை பார்த்து பயனடையணும் அப்படிங்கிறதுக்காக தான் இதை நான் உங்ககிட்ட சொல்கிறேன். இதற்கு தேவையான மற்ற பொருள் ஒரு புது அகல் இருப்பது நல்லது. இதை நான் தண்ணியில் கழுவி வச்சிருக்கிறேன். உங்ககிட்ட புது அகல் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் ஏற்கனவே பயன்படுத்தின அகலை நல்லா சுத்தம் பண்ணிட்டு அந்த கருப்பாக இருக்கிறதெல்லாம் எடுத்துடுங்க. எடுத்துட்டு நல்லா க்ளீன் பண்ணி வச்சுக்கோங்க. மஞ்சள் குங்குமம் அப்படிங்கிறது தேவை, பூக்கள் தேவை. அதுக்கப்புறம் முக்கியமான தேவை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மஞ்சள் நிற திரிநூல். அதற்கப்புறம் இதற்கு அக்ஷதை அப்படிங்கிறது தேவை. அடுத்ததாக நம்ம நிலைவாசலை நான் வந்து டெமோக்கு இப்போ க்ளீன் பண்ணி வச்சிருக்கிறேன், தொடச்சி வச்சிருக்கிறேன். நான் ஒரு பக்கம்தான் பண்ணுறேன். இந்த தீபம் நீங்கள் ஒரு சைடு, எய்தர் ரைட் சைடு அல்லது லெஃப்ட் சைடு, அங்கே நீங்கள் ஏற்றினாலே போதுமானது. ஒரு பக்கம் ஏற்றினா போதும், அது எந்த பக்கமானாலும் இருக்கலாம். ஏன்னா நிறைய பேர் ஸ்பெசிஃபிக்காக வலது பக்கமாக இடது பக்கமாக அப்படின்னு கேட்குறீங்க. ஏதோ ஒரு பக்கம் இந்த தீபம் நாளைக்கு எரியணும். நல்லா நீங்கள் நிலையெல்லாம் தொடச்சிட்டு மஞ்சள் குங்குமம் போட்டு வச்சிடுங்க. இதில் வந்து நிறைய பேர் கேட்கக்கூடிய சந்தேகம், இந்த நிலையில வைக்கக்கூடிய பொட்டுகளோட எண்ணிக்கை எவ்வளோ இருக்கணும் அப்படின்னு பார்க்குறீங்க கேட்குறீங்க.
ஒத்தப்படையில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. பெரிய நிலையாக இருக்குது அப்படின்னா நீங்கள் பதினஞ்சு பதினேழு இருபத்தோரு பொட்டு வைக்கலாம். சின்ன நிலையாக இருக்குதுன்னா நீங்கள் வந்து அஞ்சு பொட்டு ஏழு பொட்டு அப்படின்ட்டு மொத்தமாக கணக்கு பண்ணி கீழே மேலே எல்லாத்தையும் கணக்கு பண்ணி நீங்கள் வையுங்க. நீங்கள் நான் வந்து இப்போ ஒரு பக்கம் நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு அதில் நல்லா மஞ்சளை வந்து ஒரு வட்ட வடிவத்தில் நான் வந்து ஸ்ப்ரெட் பண்ணி வச்சுருக்கிறேன். நல்ல மஞ்சளாக இருக்கணும். இந்த மஞ்சளுக்கு மேலே அழகாக வந்து பச்சரிசி மாவால் அழகாக ஒரு கோலம் ஒன்று நீங்கள் போட்டுடுங்க. இப்போ நம்ம அழகாக வந்து ஒரு சின்னதாக ஒரு மாக்கோலம் போட்டாச்சு. போட்டுட்டு இதற்கு மேலே நான் வந்து மூணு, இங்கே பார்த்தீங்கன்னா மூணு இது மூணு வேப்பிலை அந்த இலையை வந்து வச்சுருக்கிறேன். நீங்கள் மூணு ஐந்து ஏழு அப்படிங்கிற எண்ணிக்கையில் வைக்கலாம். திரும்பவும் சொல்கிறேன், இது ஒரு சைடு நீங்கள் வச்சாலே போதுமானது. இதை வந்து நீங்கள் சிஸ்ஸர்லாம் கொண்டு கட் பண்ணக்கூடாது, கையாலே ஜஸ்ட்டு நீங்கள் வந்து எடுத்தீங்கன்னா வந்துடும். இதற்கு இதுக்கு மேலே வந்து நம்ம தீபம் அழகாக ஏற்றி நல்லெண்ணெய் விட்டு அல்லது நெய் விட்டு மஞ்சள் திரியை போட்டு நம்ம இதை அழகாக வச்சிடலாம். இது கூட நீங்கள் வைக்க வேண்டிய மற்றொரு பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த அர்ச்சதை. பச்சரிசியை எடுத்துக்கோங்க, ரெண்டு மூணு சொட்டு நெய் விட்டு அதில் உதிரி பூக்களை வந்து கலந்துக்கோங்க. விளக்கேற்றினதுக்கப்புறம் இங்கே வந்து கொஞ்சம் அச்சதையை வச்சிட்டாலே போதுமானது. அவ்வளோ நிறைவானதாக இருக்கும். அஷ்ட ஐஸ்வர்யங்களையும் சகல சௌபாக்கியங்களையும் உங்களுக்கு பெற்றுத்தரும் விளக்கு. இதை மாதிரி சிறப்பான நாட்கள்ல இந்த தீபங்களை ஏற்றுவது உங்களுக்கு பலவிதமான முன்னேற்றங்களை, நீங்க எதிர்பார்க்காத முன்னேற்றங்களை வந்து கொண்டு வந்து உங்ககிட்ட தரக்கூடியது தான் இந்த தீபம். அவசியம் நாளைக்கு எந்த வேலையாக இருந்தாலும் இந்த தீபத்தை காலையில காலை நேரத்துல நீங்க ஏத்திடுவது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. காலையில ஏழரை ஒம்பது அப்படிங்கிறது யமகண்டம். அதனால ஏழரைக்கு முன்பாக இந்த தீபத்தை நீங்க ஏத்துங்க. அப்படி இல்லைன்னா ஒன்பது மணிக்கு அப்புறமா நீங்க இந்த தீபத்தை ஏத்துவது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. ஸோ இப்போ ரொம்ப நம்ம அழகா இந்த தீபத்தை ஏற்றி வச்சாச்சு. பார்க்கவே அவ்வளோ ஒரு மங்களகரமாக இருக்குதுங்க. மஞ்சளுக்கு மேலே கோலம், கோலத்துக்கு மேலே வேப்பிலை, அதற்கு மேலே ஒரு புதுசான தீபம், தீபத்தை சுற்றி மலர்கள், அதற்கப்புறம் கொஞ்சம் அச்சதை. இதை மட்டும் நீங்கள் நாளை காலையில் செஞ்சிடுங்க. குளிச்சு முடிச்சுட்டு தான் இதை நீங்கள் செய்யணும். அதே மாதிரி நிறைய பேர் நாளைக்கு அசைவம் சாப்பிடக்கூடாதா சாப்பிடக்கூடாதான்னு கேட்குறீங்க. நாளைக்கு வந்து அசைவம் சாப்பிடாம இருப்பது அப்படிங்கிறது நல்லது. சில பேருக்கெல்லாம் பழக்கமாகவே ஆடி ஒன்று நான்வெஜ் சமைக்கிற பழக்கம் காலங்காலமாக இருக்கும். அவங்கள நம்ம எதுவும் சொல்ல முடியாது. பட் இதை மாதிரி அம்பாளை நம்ம வீட்டுக்கு கூப்பிட்டுட்டு, மாரியம்மனை கூப்பிட்டு நம்ம வந்து அசைவம் நம்ம சாப்பிடாம இருப்பது நல்லது. இதை மாதிரி ஏற்றி வச்சுடுங்க. இந்த தீபமானது அரை மணி நேரத்துலேருந்து ஒரு மணி நேரம் எரிஞ்சாலே போதுமானது. காலையில் ஏற்றுங்க, மறுபடியும் மாலை நேரத்தில் ஏற்றுங்க. இப்போ நான் காலையில் இந்த பதிவை பார்க்கல, நான் பகல் நேரத்தில் தான் இந்த பதிவை பார்க்குறேன், நான் மாலை நேரத்தில் ஏற்றலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா தாராளமாக நீங்கள் மாலை நேரத்துலையும் ஏற்றலாம். அரை மணி நேரத்துலேருந்து ஒரு மணி நேரம் இந்த தீபம் வெளியில் எரிஞ்சாலே போதுமானது. அவ்வளவு நன்மைகள் உங்களுக்கு உண்டாகும். அடுத்தது நீங்கள் நிலைவாசல்ல செய்ய வேண்டிய மிக முக்கியமான ஒரு விஷயம், வலது பக்கம் ஒன்று, இடது பக்கம் ஒன்று, ரெண்டு பக்கமும் ரெண்டு அகல்ல இதை மாதிரி கொஞ்சமாக உப்பு வச்சுக்கோங்க. ஒரு அகல்ல வந்து குங்குமம் கலந்த அந்த எலுமிச்சை பழத்தோட பாதி, இன்னொரு அகல்ல வந்து மஞ்சள் கலந்த அந்த எலுமிச்சையோட பாதி. இதை வந்து நம்ம பொதுவாக வெள்ளிக்கிழமை தானே வைப்போம், இது நாளைக்கு புதன்கிழமை தானே, ஆடி ஒன்று நீங்கள் நாளைக்கே வைக்கலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அவசியம் நாளைக்கு வைங்கங்க. ஏன்னா அம்பாள் நாளைக்கு நம்ம வீட்டுக்கு வரக்கூடிய ஒரு பொன்னான நாள். சில பேர் குலதெய்வ பூஜையும் நாளைக்கு பண்ணுவாங்க. அப்படி பண்ணும்போது எந்தவித கெட்ட சக்திகளும் நம்ம வீட்டுக்குள்ளார வராமல் இருப்பதற்காக இதை வந்து நீங்கள் ரெடி பண்ணிக்கோங்க. இதை நீங்கள் காலையில் குளிச்சு முடிச்சுட்டு தீபம் ஏற்றின கையோட இதையும் வந்து நீங்கள் உங்களுடைய நிலைவாசலுக்கு ரெண்டு பக்கமும் வச்சிடுங்க. இல்லை நாங்கள் வந்து லெமனு பச்சை மிளகாலாம் கட்டி விட்டுருக்கோம் அப்படின்னா தேவை கிடையாது. இல்லை ஏற்கனவே நான் வேறு ஏதாவது வச்சுருக்கிறேன், எலுமிச்சை பழத்தில் செஞ்சது வச்சுருக்கேன்னா தேவை தேவையில்லை. இதை நீங்கள் தனியாக செய்ய வேண்டாம். லெமன் சம்மந்தப்பட்டு எதுவுமே இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் நாளைக்கு அவசியம் இதை வந்து நீங்கள் உங்களுடைய நிலைவாசலில் வையுங்க. நிறைய பேர் குலதெய்வத்துக்கான பூஜை கலசம் அமைப்பு முறை பற்றி கேட்டிருந்தீங்க. அதை நான் வந்து நாளைக்கு உங்களுக்கு பகிர்ந்துக்கிறேன். ஸோ அதையும் வந்து நீங்கள் ஆடி முதல் வெள்ளி நான் சொன்ன மாதிரி நீங்கள் வந்து ஒரு பிளான் போட்டு வச்சுக்கோங்க, ஒரு டைம் டேபிள் மாதிரி வச்சுக்கிட்டு அதை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். அது உங்களுக்கு ரொம்ப சௌகரியமாக இருக்கும். இந்த இது வந்து மூன்று நாள் அல்லது ஐந்து நாள் அப்படியே இருக்கலாம். அதுக்கப்புறமேல் வந்து இந்த உப்பை நம்ம உப்பையும் லெமனையும் கால் படாத இடத்துல வந்து தூக்கி போட்டுடலாம். மூன்று நாள், ஐந்து நாள் அல்லது ஏழு நாள். அதுக்குள்ளேவே வந்து தண்ணி வருது, கெட்டு போன மாதிரி இருக்குதுன்னா நீங்கள் உடனுக்குடன் டிஸ்போஸ் பண்ணிடுறது அப்படிங்கிறது நல்லதுங்க. இன்கேஸ் கீழே வழியுது, கரையாகுதுன்னா நீங்கள் ஒரு பேப்பர் வச்சுக்கிட்டு கூட அதற்கு மேலே இந்த அகல் லெமனை வந்து நீங்கள் வைப்பது அப்படிங்கிறது நல்லது. இந்த பதிவு உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏன்னா சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நிறைய பேர் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி.